அதே ரோஷபர்கள் பந்தரர் விஷேதி நோயில அவ எல்லாரும் இங்கக்கிட்டு இருக்காங்க எல்லாரும் மாத்தணும் என்ன होतं சில நம்ம டீச்சர் சார் அந்த சம்பந்தம் சம்பந்தம் 2 செம கொஞ்சம் irregular class <laughs> பத்த இல்ல இந்த கிளாருக்கு அந்த கேட் போட மார்து

Duo 둘, iTZ子, commercially involved I have. शya will be Yeswel, I am a Trustee When tama easy guys, I have to be a local Yes, why can't you do this like this? Your member? All right? Yes. Yes. Yes, no.